Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது உங்களுடைய Cine Booth. இன்னைக்கும் சினிமாவில் என்னென்னலாம் நடக்குதோ அதெல்லாம் தான் பேச போறோம். ஃபர்ஸ்ட் விடாமுயற்சி எடுத்துட்டு இருக்கிற ஒரு படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம விஜயோடைய ரசிகர்களும் சேர்ந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துல இருந்து ஆர்வத்தை தூண்டி விட்டு, ஏன்னா ஆரவ கூடலாம் வண்டிலாம் பரண்டுச்சு இல்லையா, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா சரி சீக்கிரமா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார் அப்படின்லாம் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. பட் இதுக்காகவே பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஒரு மேட்டர்னா, குட் பேட் அக்லி அப்படின்ற படம் உருவாக்கிட்டு இருக்கு இல்லையா, ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல. அந்த படத்தை பத்தி அப்டேட் சடச்சரன் வந்துட்டு இருக்கிற போது இப்படி நீங்க இந்த படத்தை பத்தி எதுவுமே சொல்லாம இருந்தீங்கன்னா நாங்க படத்தையே மறந்துடுவோம்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால மகிழ் திருமேனி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷூட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க, இன்னும் பத்து பர்சன்ட் தான் இருக்கு. நீங்க எல்லாரும் நினைக்கலாம் நான் ஏன் இந்த படத்தை வந்து இவ்வளவு டிலே பண்றேன் அப்படின்னு. ஆனா நாங்க எடுத்த ஒரு சில காட்சிகள் அஜித் சாருக்கு பிடிக்கல, அதனால நாங்க கண்டிப்பா ரீஷூட் போக வேண்டிய கட்டாயத்துல இருந்தோம். அவருக்கு பிடிக்கலன்னா அந்த ஷாட் நாங்க எப்படி எடுக்க முடியும்? அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையுமே பண்ணும் அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து இந்த படத்தை செதுக்கிக்கிட்டு இருக்கோங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தான் இந்த படம் லேட் ஆகுதாமா. ஆனா கூடிய விரைவில் இந்த படத்தோடைய ரிலீஸ் அப்டேட்டை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மிஸ்டர் எக்ஸ் அப்படின்ற படத்துக்கு அப்புறமா arya இப்போ ரொம்ப பிஸி ஆக போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பா ரஞ்சித் கூட. ஏன்னா சர்பட்டா பரம்பரை பார்ட் டூ ஒரு பக்கம் உருவாகிட்டு இருக்கு. இது இல்லாம பா ரஞ்சித் இன்னொரு படத்தை இயக்க போறாங்க. அந்த படத்துல arya தான் வில்லனா நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்டை நமக்கு கொடுத்திருக்காங்க. சரி, அவர் வில்லனா நடிக்கிறாருன்னா ஹீரோவா யார் நடிப்பா? எங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. நல்லா வெள்ளை தாடியும் கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு உட்காந்துருப்பாரு அவர் தான் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது அட்டகத்தி தினேஷ் தான். ஸோ அட்டகத்தி தினேஷை பொறுத்த வரைக்கும் நிறைய படங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. டப்புன்னு ஒரு பெரிய பிரேக் ஆச்சு. ஜே பேபி அப்படின்ற ஒரு படம் கொடுத்தாங்க. ஆனா இந்த படத்தை எடுத்தது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. சரி, எனிவேஸ் ரிலீஸ் ஆச்சு. மக்கள் மத்தியில இந்த படமும் நல்ல வரவேற்பு. இந்த நிலையில நல்ல தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா அடுத்த பாரஞ்சித்துடைய படத்துல அவர் ஹீரோவா நடிக்கிறாரு, இவருக்கு வில்லனா arya நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்னும் படத்துடைய கதை எப்படி எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த விஷயமும் சொல்லல. பட் சீக்கிரமாவே அதை பத்தின எல்லா விஷயத்தையும் நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஜினியுடைய நடிப்புல ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கிற ஒரு படம் அப்படின்னு கேட்டா கூலி தான். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு காரணம், சத்யராஜ் இந்த படத்துல அவருக்கு ஃப்ரெண்டா நடிக்கிறாங்க ரஜினிக்கு அப்படின்றது ஒரு காரணம். சரி, இந்த படத்துல வில்லனா யார் நடிப்பா? இவ்வளோ காஸ்ட்லா இருக்கேப்பா, இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு க்ரூ இருக்கும் போது யார் வில்லன் அப்படின்னு கேட்டா ranveer singh நடிக்கலாமே அப்படின்ற மாதிரி ranveer singh கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. ஆனா ranveer singh ஃபர்ஸ்ட் ஓகே, எனக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்கு, என் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு, but what do I don't have a schedule அப்படின்னு சொல்லிவிட்டாராம். எனக்கு வந்து டைமே கிடையாதுங்க, நான் பிஸி ஸ்கெடியூல்ல இருக்கேன், இப்போதைக்கு கொஞ்ச நாள் என்ன டிஸ்டர்பே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாங்களாம். என்ன சார் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்ற வேதனையில ஒரு பக்கம் திரும்பி வந்தாலும் திரும்ப திரும்ப அவர்கிட்டயே தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா எப்படியாவது இந்த படத்துக்குள்ள அவர் கொண்டு வந்துடணும், இந்த படமும் ஒரு பேன் இந்தியா படமா உருவாகிறோம். ஏன்னா இது இல்லாம டெஃபினட்டா நிறைய பேர் உள்ள தூக்கி போடுவாங்க இல்லையா, மலையாளத்துல இருந்து தெலுங்குல இருந்து அப்படிலாம் உள்ள தூக்கி போட்டு இந்த படத்தை ஒரு பேன் இந்தியா படமா உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் லோகேஷ் கனகராஜும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி, அப்படி ஒரு வேளை அந்த விஷயம் நிறைவேறுதா இல்லையா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஹன்சிகா இப்ப தொடர்ச்சியா ஹாரர் படமாவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கார்டியன் அப்படின்ற படம் இப்ப ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா இப்ப உருவாக்கிட்டு இருக்கிற படம் தான் காந்தாரி அப்படின்ற படம். ஸோ இந்த படம் ஆர் கண்ணனுடைய இயக்கத்துல எப்பயோ இந்த படம் எடுத்தாச்சு. இன்னும் பேட்ச் ஒர்க் மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த வருஷம் இந்த படத்தை சீக்கிரமாவே ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற அப்டேட்டை கொடுத்திருந்தாங்க. அண்ட் இந்த படத்துடைய போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல ஹன்சிகா டுவல் ரோல் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருந்துச்சு. ஆனா இதையும் தாண்டி ஹன்சிகா இந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஸோ அந்த டைம்ல நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த ஆர் கண்ணன் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த படத்துடைய ஸ்கிரிப்டை முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏன் த்ரிஷா கிட்ட கேட்கக்கூடாது, நயன்தாரா கிட்ட கேட்கக்கூடாது, அவங்களும் இந்த படத்துல நடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்றதுக்கான முயற்சி எடுக்கும் போதே டப்புன்னு நம்ம கிட்ட ஹன்சிகாவுடைய கால் ஷீட் கிடைச்சிருச்சு. பேசாம அவங்கள வச்சே படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் இந்த படத்துல ஆன் போர்டு ஹன்சிகா ஆனதும் அதுதான் ரீசன். ஸோ காந்தாரி கதையை கேட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போய் டுவல் ரோலா, வா நான் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் உள்ள வந்துட்டாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி மேரேஜ் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ அதனால என்னால் இந்த படத்துல ஒரு சில காட்சிகள் நடிக்க முடியாதுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை படம் அப்படியே டிராப் ஆயிடக்கூடாது, இந்த படத்துக்கு ஹன்சிகா தான் ரொம்ப பெரிய பலம் அப்படின்றதுனால படத்தோடைய ஸ்கிரிப்டே கொஞ்சம் மாத்துங்க அப்படின்ற மாதிரி பதினெட்டு காட்சிகள் அவங்களுக்காக மாத்துனதா இப்போ ஆர் கண்ணன் சொல்லியிருக்காங்க. அண்ட் இது இல்லாம தனஞ்சயன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட கண்டேன் காதலிலிருந்து இவங்க ரெண்டு பேருமே டிராவல் பண்ணியே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வரிசையில இவங்க ரெண்டு பேருடைய நட்பின் ரீதியாகவும் இந்த படத்தை எப்படியாவது நிறைய மாற்றங்களை பண்ணியாவது ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு வழியா இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஹிந்தி படங்கள்ல தான் அதிகமா இப்ப ஜோதிகா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் படத்துல அவங்க வரதே இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஃபேன்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களுடைய சினிமா கெரியரையே பார்த்தோம்னா சூர்யாவுக்கு ஒய்ஃப் ஆனதுக்கு அப்புறமா ஒரு சில படங்கள் நடிச்சு அப்படியே பெரிய கேப் விட்டுட்டு முப்பத்தாறு வயது நிலை அப்படின்ற ஒரு படம் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. நிறைய திரைப்படம் அவங்களுடைய நடிப்புல வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, தமிழ் நடிச்சதெல்லாம் போதும், நான் ஹிந்திக்கு போறேன் அப்படின்னு சொல்லி ஹிந்திலையும் போய் சைத்தானு இன்னும் ஒரு சில படங்கள் எல்லாம் நடிச்சாங்க. ஆனா அந்த படங்கள் எல்லாம் பெரிய அளவுல நம்ம தமிழ் மக்கள் பார்க்கறதே இல்லை. ஸோ கோலிவுட்டோடைய ரசிகர்களுக்கு பாலிவுட் படம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல அப்படின்ற விஷயத்த ஜோதிகா இப்ப ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா கதை எது நல்லா இருக்கோ அதை நீங்க டெஃபினட்டா பார்க்கலாங்க. இதுக்கு படம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு மொழி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. மொழி தெரியாம கூட நீங்க படம் பார்த்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மொழி படத்துல நடிச்ச ஜோதிகா சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இப்ப நான் நல்ல கதையை சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது ஹிந்தியா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, அதாவது பாலிவுட்டா இருந்தாலும் சரி, கோலிவுட்டா இருந்தாலும் சரி, நான் எதுல வேணாலும் நடிப்பேன், எனக்கு கதை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஜோதிகா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்களும் கதை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மக்கள் எல்லாமே எல்லா திரைப்படத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த பொத்தாம் பொதுவா சொல்லியிருக்காங்களாம் ஜோதிகா. இந்த விஷயம் தான் இப்ப டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிமா அப்டேட் எல்லாம் பார்த்து நீங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த சினி பூத்துல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.